வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா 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 வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. கஷ்டக்கணப்பறைகள் கொட்ட குலைத்திளைஞர் கட்டிப்புறத்தில் அணை மீதே கச்சு கிழித்த துணி சுற்றி கிடத்தி எரி கத்தி கொளுத்தி அணைவோரும். கஷ்டக்கணப்பறைகள் கொட்ட குலைத்திளைஞர் கட்டிப்புறத்தில் அணை மீதே கச்சு கிழித்த துணி சுற்றி கிடத்தி எரி கத்தி கொளுத்தி அணைவோரும். கட்டுக்குளித்து மனை புக்கிட்டிருப்பரிது சுத்தப்பொய் ஒப்பதுயிர் வாழ்வு துக்கப் பிறப்பகலமிக்க சிவத்ததொரு ஸ்வர்க்க பதத்தை அருள்வாயே. சுட்டு குளித்து மனை புக்கிட்டிருப்பரிது சுத்தப்பொய் ஒப்பதுயிர் வாழ்வு துக்கப் பிறப்பகலமிக்க சிவத்ததொரு ஸ்வர்க்க பதத்தை அருள்வாயே. எட்டு குல சயில முட்டத் தொலைத்தமரர் எய்ப்பு தனித்த கதிர்வேலா எத்திக்கூரத்தி இரு முத்தத்தனக்கிரிய எப்பொற்புயத்தில் அணைவோனே. எட்டு குல சயில முட்டத் தொலைத்தமரர் எய்ப்பு தனித்த கதிர்வேலா எத்திக்கூரத்தி இரு முத்தத்தனக்கிரிய ஏற்பொற்புயத்தில் அணைவோனே. வட்டக்கடப்ப மலர் மட்டுற்ற செச்சை மலர் வைத்து பனைத்தை மணிமார்வா வட்டத்திரைக் கடலில் மட்டித்தெதிர்த்தவரை வெட்டி துணித்த பெருமாளே. வட்டக்கடப்ப மலர் மட்டுற்ற செச்சை மலர் வைத்து பணத்தை மணிமார்வா வட்டத்திரைக் கடலில் மட்டித்தெதிர்த்தவரை வெட்டி துணித்த பெருமாளே. வட்டத்திரைக் கடலில் மட்டித்தெதிர்த்தவரை வெட்டி துணித்த பெருமாளே. வட்டத்திரைக் கடலில் மட்டித்தெதிர்த்தவரை வெட்டி துணித்த பெருமாளே. வட்டக்கடப்ப மலர் மட்டுற்ற செச்சை மலர் வைத்து பனைத்த மணிமார்வா வட்டத்திரைக் கடலில் மட்டித்தெதிர்த்தவரை வெட்டி துணித்த பெருமாளே. சுட்டு குளித்து மனை புக்கிட்டிருப்பரிது சுத்தப்பை ஒப்பதுயிர் வாழ்வு துக்கப் பிறப்பகல மிக்க சிவத்ததொரு ஸ்வர்க்க பதத்தை அருள்வாயே. துக்கப் பிறப்பகல மிக்க சிவத்ததொரு ஸ்வர்க்க பதத்தை அருள்வாயே. வட்டத்திரைக்கடலில் மட்டித்தெதிர்த்தவரை வெட்டி துணித்த பெருமாளே. துக்கப் பிறப்பகல மிக்க சிவத்ததொரு ஸ்வர்க்க பதத்தை அருள்வாயே. ஸ்வர்க்க பதத்தை அருள்வாயே. ஸ்வர்க்க பதத்தை அருள்வாயே. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா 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 வேல்வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா.